வணக்கம். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் ஜேடர்பாளையம் கபிலர்மலை அருகிலுள்ள குறும்பல மகாதேவி கிராமம் எங்கள் ஊர். வளம் கொழிக்கும் பொன்னி நதி எனும் காவிரி நதி ஆற்றங்கரையோரத்தில் எங்கள் கிராமம். இங்கே இருந்து எனது வாஸ்து பயணம் ஆரம்பமானது. இந்த வாஸ்து பயணத்திலுமே இவ்வாறு வாஸ்து 4 பேருக்கு சொல்லித் தருகிறோம் என்றெல்லாம், எதிர்காலத்தில் நாம் இந்த அளவுக்கு போவோம் என்றெல்லாம் எந்த எதிர்பார்ப்புமே இன்றி தான் எனது பயணம் இருந்தது. இந்த நிலையில் நான் வாஸ்து ஆலோசகரானது, வாஸ்து கற்றுக்கொண்டது எவ்வாறு என்பது பற்றிய எனது வாசகர்களாகிய உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போது சிறிய வயதாக இருக்கும்போது சுமார் 6 வயதுகள் காரணமின்றிய காதுகள் கேட்காமல் போய்விட்டது. என்ன காரணம் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அப்போதெல்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது காதிலே சீல் பிடிக்கும், சீல் வடியும். மருத்துவமனைக்கு போகிற பழக்கங்கள் அப்போது எல்லாமே கிடையாது. தேங்காய் எண்ணெயை காய வைத்து விடுவார்கள். நன்றாக காய வைத்து சொய் என்று விடும்போது அந்த வலி குறையும், சீல் வடிந்து காதில் ஒழுகும். அந்த அளவுக்கு போனது. அப்போது மருத்துவமனைக்கே செல்லவில்லை. எனது சகோதரர், மூத்த சகோதரருக்கும் இதே போலவே காது கேளாமல் போயிருந்தது. அப்போது அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சோதிடர்களிடம் போனார்கள். அவர்கள் கிரக நிலை அமைப்பும் சரியாக இல்லை, அப்படித்தான் இருக்கும், எதுவும் செய்ய இயலாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே டாக்டர்களிடம் போக பழக்கமே சுத்தமாக இல்லாததாலும், அப்படி டாக்டரிடம் போய் மருத்துவ செலவு செய்வதற்கு வசதி இல்லாததாலும் எந்தவித கண்டுக்கல, அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. எனது சகோதரர் ஆஸ்பத்திரிக்கு அழைத்து செல்ல சொல்லி எவ்வளவோ போராடி பார்த்தும் பயன் இல்லை. இப்போது 6ஆம் வகுப்பு படிக்கிற போது காது கேளாதனால் என்னால் கல்வியில் ஆசிரியர் சொல்லித் தரும் எதையுமே கேட்க இயலவில்லை. ஏன் என்ற காரணமும் புரியலை. அப்போது அவர் எதை சொன்னாலும் புரியாது. ஆனால் 5ஆம் வகுப்பு வரையே எழுதி கூட்டி படித்த நானும் நன்றாக படிக்க தெரிந்து கொண்டேன். அப்படி படிக்க தெரிந்ததில் 6ஆம் வகுப்பு 7, 8 இந்த 3 வருடங்கள் தானாகவே படித்து பரீட்சை எழுதி வந்தேன். அதாவது ஆசிரியர் சொல்லித்தர எதுவுமே சுத்தமாக கேட்காது. நாமளா படித்துக்க வேண்டியதை என்னென்ன கேள்வி வரும்னு மற்றவங்க சொல்றதுங்க. இதே மாதிரி பார்த்து 8ஆம் வகுப்பு மாதிரி படிச்சுட்டேன். அப்போ 6வது படிக்கிற போது இங்கிலீஷ் ஆங்கிலத்தில் ஏபிசி அந்த ஜி சொல்கிற போது அவர் ஜி நான் இழுத்து சொன்னேன் ஜி, அது 2 வேறு சீடா, இது வேறு சி, அது வேறு சி, நல்லா சொல்லு அப்படின்னா 5-6 தடவை சொன்னார். ஆரம்பமான புதுசுங்க, வாத்தியாரும் புதுசு, என்னை பற்றி தெரியாது. நான் ஜி ஜி ஜின்னு அவர் ஓங்கி விட்டார். கண்ணில் தண்ணி வந்து அப்படியே நிற்கிற போது, ஏன்டா நான் சொல்றது கேட்குதா கேட்காதா அப்படின்னு கேட்டார். கேட்காதுங்க சார், காது கேட்காதுங்க அப்படின்னு அவரு அப்படியே ரொம்ப அப்செட் ஆகிட்டார். அப்புறம் திரும்ப 3 வருஷங்க 8வது படிக்க வரைக்கும் அந்த ஆசிரியர் எந்த சொல்லி கொடுத்தல கிட்ட கோர வச்சு பின்னால பெஞ்சில் உட்காந்துருந்தவன முன்னால வர சொல்லி கோர வச்சார். கோர வச்சுட்டு எவ்வளவோ எடுத்து சொன்னார். ஆனா எனக்கு கேட்காது. சரி அப்படியே படி, அப்புறம் ஏதாவது புரிஞ்சு பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா இல்லையா. அந்த பள்ளிக்கூடத்துல அப்படி காது கேட்காது நானா படிச்சாலும் நாங்க படித்த நேரத்துல நான் தான் முதல் மாணவன், நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் வர முடியும், படிப்பு நல்லாவே வந்துச்சுங்க. ஆனா தொடர்ந்து படிக்கிற ஆர்வம் எட்டாவதுக்கு வரைக்கும் போயிடுச்சு. என்னை எடுத்து சொல்றது எதுவுமே கேட்காது, என்னால படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆர்வம் இல்லாத பள்ளிக்கூடம் போறதுனாவே ஒரு பயங்கர காலம் அந்த காலம். அப்ப விட்டுட்டோம். 20 வருஷங்கள், 40 வருஷங்கள் ஆகுது. அப்போ சரின்னு விட்ட பிற்பாடு என்ன செய்யறது, வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்க முடியுங்களா? அதனால வீட்டுல ஆடு பத்து உருப்படி இருந்துச்சு, கூட்டிக்கிட்டு போய் ஆத்துல விட்டு விட்டு மேயி பாரு, இல்லை பள்ளிக்கூடம் போ போத்தவங்க சொன்னாங்க, நான் தான் போடலன்னு. சரி ஆட்டை மேய்க்கிறேன், சரி ஆட்டையே மேய்ச்சிக்கிறேன், அடி விழுவாதீங்களா பள்ளிக்கூடம் பண்ணா. அதனால ஆடு மேய்க்க ஆத்தரம் போயிட்டான். சரி போயிட்டா ஆத்தோரத்துல ஆட்டை விட்டுட்டு பொழுதுக்கும் உட்காந்துருக்க வேணும், நேரம் போகணுமே. பக்கத்துல ரெண்டு பசங்க இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு நாளைக்கு இருப்பாங்க, ஒரு நாளைக்கு இருக்க மாட்டாங்க, என்ன செய்ய முடியும்? அப்படி இருக்கிற போது என்னதான் பண்றது, நேரமே போகாது. இங்க என்ன பண்ணலாம், படிக்க ஆரம்பிச்சுங்களா. அப்ப கதை புஸ்தகம், ராணி ராணி முத்து, இந்த மாதிரி குமுதம் பக்கத்துல வாங்கிட்டு இருப்பாங்க, கல்கி, இந்த மாதிரி புத்தகங்களை எல்லாம் போய் வாங்கிட்டு வந்து படித்தேன். அப்படி படிக்கிற நேரத்துலங்க கதையில ஒரு ஆர்வம் அதிகமாயிடுச்சு. அப்படி அதிகமான பிற்பாடு ஒரு பைத்தியமாட்டம் ஆயிரும், புக்கு இல்லாம முடியாது. ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபா லட்சுமி, நிறையா புஷ்பா தங்கதுரை, இந்த மாதிரி சுஜாதான்னு எல்லாத்தையும் படிப்பேன். எது கிடைச்சாலும் சரி படிக்கிறது படிக்கிறது படிக்கிறது. அப்போ எனக்கு ஜோக்க எழுதணும், கவிதை எழுதணும், நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகழ் ஆசை. அந்த ஆசையில ஜோக்கு கவிதை எழுதி எழுதி பார்த்தா அதையும் சொல்லித்தர ஆள் இல்லை. நானா எழுதி நானா பண்ணிட்டு எப்படி எழுதுறனோடு தெரியாது. ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி கவர் வாங்க காசு இருக்காது, நானே ஒரு கவர் சுத்தி அனுப்பி ஸ்டாம்ப் போட்டு அனுப்பிக்கிட்டு இருப்பேன். தபால் ஆஃபீஸ் முன்னாடியே இருந்துச்சு. அவர் சொல்லுவார், இப்படியெல்லாம் அனுப்பக்கூடாது, 15 பைசா கார்டு இல்லைன்னா ஒழுங்கா ஸ்டாம்ப் போட்டு நல்ல கவராக வாங்கி தான் போடணும், இதெல்லாம் தரம் அப்படின்னு சொன்னார். சரிங்க அப்படின்ட்டு அந்த 15 பைசா கார்டு, அந்த 15 பைசாங்கிறதுங்க அப்ப எனக்கு பெருசு. 10 கார்டு வாங்குறதுனாவே அவ்வளோ பெருசு. ஏன்னா வருமானம் எதுவுமே இருக்காது, விவசாய கூலி சாப்பாடு அதோட சரி. ஒரு 10 ரூபா அப்போ அந்த காலத்தெல்லாம் பயங்கரமானுங்க வச்சுங்க. ஆக அந்த ஒரு 15 பைசா கார்டு வாங்குறதே பெரிய பாடா இருக்குல்ல. எனக்குன்னு ஏதாவது கொடுத்தாங்கன்னா ஒரு சினிமாவுக்கு போனா அப்ப 50 பைசா டிக்கெட், தர டிக்கெட் அந்த மாதிரி தான். அப்போ போய் 4 கார்டை வாங்கி அதுல துவைக்க எழுதி போட்டு நம்ம கவிதை அடுத்த வாரம் வருமா வருமா அப்படின்னு அந்த வாங்குற புக்கை வாங்கி வாங்கி பார்த்து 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 எங்கே எடுத்து வரவே வராது. அப்புறம் முதல் முதல்ல இதயம் பேசுகிறதுல ஒரு ஜோக் வந்துச்சு. அவ்வளோதான், வானத்துக்கும் பூமிக்குமான ஒரு சந்தோஷம். நம்ம எழுதி நம்ம கவிதை எழுதாது வந்துருச்சு அப்படின்னு அந்த ஜோக்கு, அந்த சந்தோஷம். அப்புறம் பைத்தியம் பிடிச்சவங்க நட்டை எழுதிக்கிட்டே எழுதிக்கிட்டே போட்டுக்கிட்டே இருந்தேன். குமுதா, ஆனந்த விகடன், இந்த மாதிரிலாம் ஜோக்கு வந்திருக்குங்க.
உங்கள் ஜூனியர்னு மாத புக்கு சுபா பட்டுக்கோட்டை பிரபாகர் அசோகன் நடத்தின புக்கு ஒரே தடவையில் சித்தர் அடிக்கிறார் சித்ராமூர்த்தி அப்படின்னா 6 சிறுகதையில ஒன்றா போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. அவர் அந்த காலத்துல எல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கிற போது கல்யாண வயசு, கல்யாணம் பண்ணிக்கிட்டே 2 குழந்தைங்க பிறந்துச்சு. இந்த எழுதிக்கிட்டு உட்காந்துருந்தா இல்லை பிழைக்க முடியாது, என்ன செய்யறது? சரி விவசாயத்தை ஒழுங்கா பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். இந்த நேரத்துலங்க வீடு கூரை வீட்டில் இருந்தோம். கூரை வீட்டில் இருக்கிற போது நமக்கு சேர்ந்தாங்க பங்காளி பசங்க எல்லாருமே நல்லா வீடு கட்டி இருக்கிறாங்க, நம்மளுக்கு தான் வீடே இல்லை அப்படின்னு ஒரு நாள் மனைவி சொல்லிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம் சுருன்னு ஆயிடுச்சு. சரி அந்த வீட்டை எப்படியோ ஒன்று கட்டிடணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணலான்னா பக்கத்துல எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாருங்க. போனேன், ஏப்பா இங்கெல்லாம் எவ்வளவு செலவாகும், ஒரு லோடு செங்கல் சிமெண்ட்டு அத்தனை மூட்டை சிமெண்ட்டு இல்லை இது கட்டி முடிய எவ்வளவு கூலி ஆகும், ஒரு அடக்கமான வீடு அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு 3 லட்சம் ரூபா பட்ஜெட் சொன்னாருங்க. அவர் கட்டினது ஒரு 2 பெட்ரூம் வச்சு ஒரு கால் வச்சு ஒரு டைனிங் ஹாலுங்கிற ஒரு அளவான வீடு, முன்னால எல்லாம் சீட்டா வைக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. சரி நானும் எவ்வளோ யோசிச்சுட்டு நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு அவர் சுத்தமா ஆன்சர் சுத்தமா பைசா சுத்தமா கணக்கு சொன்னார். அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுங்க. அப்புறம் நண்பர்கள்ட்ட சொல்லி சீட்டு ஏற்பாடு பண்ணி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு சொன்னேன். ஒரு 2 லட்சம் ரூபா பிளான், 20 வருஷத்துக்கு முன்னாடி அது பெருசு தான், அப்படி கட்டிடணும் அப்படின்னு நினைச்ச ஆரம்பிச்சேன். அப்போ வரைபடம் எனக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது கதை கவிதை எழுதி எல்லாம் ஒரு கற்பனையில் நானே ஒரு பெரிய ஆள், அதனால அடுத்த பக்கம் போயா பிளான் கேட்பேன், நானே ஒரு வரைபடம் போடுவேன். அதுல இத்தனை அடி வைக்கணுங்கிறதோட எனக்கு தெரியாது. அப்புறம் அப்பா கிட்ட போய் கேட்டா இந்த ரூமுக்கு இத்தனை அடி வரக்கூடாது, இப்படி இருக்கணும், 8 அடி 10 அடி 16 அடி இந்த மாதிரி அடி அளவு சொன்னார். அப்புறம் நடை எந்தெந்த இடத்துல வரணுங்கிறது தெரியாது. சரி ஆனாலும் ஒரு அளவா படம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் மேஸ்திரி பக்கத்துல தான் இருந்தாருங்க. அவர் பக்கத்துல வீடு கட்டிக்கிற போது அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா அவர் பார்த்தார், இத்தனை அளவு வைக்கலாங்க, இந்தந்த இடத்துல நட வைக்கணும், இந்தந்த இடம் நட ஆகாது அப்படின்னு எடுத்து சொன்னார். அப்புறமா ஒரு சில டவுட்டுகளுக்கு அவர் ஒரு புக்கை வாங்கி எடுத்து பார்த்துட்டு இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொன்னார். சரி அப்ப எனக்கு தான் படிக்கிறதுல ஆர்வமா பைத்தியங்களே, சரி இந்த புக்கை கொடுங்க நான் படிச்சு பார்க்கணும் அப்படின்னு கேட்டேன். சரி படிக்கலாம் கொண்டு போய் படிங்க அப்படின்ட்டு ஒரு புக்கு கொடுத்தாருங்க. கொண்டுட்டு வந்து வீடு அப்ப அஸ்திவாரமே போட்டோம். ஆனா அந்த புக்கை கொண்டு வந்து படிக்க ஆரம்பிச்ச பிற்பாடு கௌர திருப்பதி ரெட்டியார் ஆந்திரா அவர் எழுதின புக்கு வாஸ்து சாஸ்திரா வாஸ்தவங்க. அந்த வாஸ்து சாஸ்திர வாஸ்தவங்களை வாசிக்க ஆரம்பிக்கிற போதே அந்த புக்கில் அவர் சொல்றார், நீ உன்னை சுற்றி இருக்கிற ஒரு 10 வீடுகளை பாரு, அந்த 10 வீட்டுல நான் சொல்ற நடைமுறையில அந்தந்த பலன்கள் இருந்தா மட்டும் தொடர்ந்து இந்த புக்கை படி, இல்லையா இந்த வாஸ்தியா நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரிண்ணா படிக்க படிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கங்க சுற்றியும் போற வீட்டெல்லாம் அந்த வாஸ்து கண்ணோட்டத்திலேயே பார்க்கறது, அங்கதான் போயிருக்குதா அந்த நடை எங்க இருக்குதா அப்படி இப்படின்னு கவனிக்கிற போது அவர் சொல்றதுல எப்படி எழுதியிருக்கிறாரோ எப்படி பலன் சொல்லிருக்கிறாரோ அப்படி 90% அப்படியே அந்தந்த குடும்பத்தில் நடந்துருச்சு. அப்புறம் பலம் வருமா வராதா? வரும் கண்டிப்பா. நான் சொன்ன நடையில ஓட அந்த புக்கை பார்த்த மாதிரி உச்சமன்னு சொல்ற ஈசானியத்துல ஒரு நடை வச்சு, அதுக்கு முதல்ல மேஸ்திரி சொன்னார் ஈசானியத்துல ஒரு நடை வைங்கன்னு. நான் கேட்கவே மாட்டேன். ஆனா இவர் எழுதுக்கிறத படிச்ச மறுபாடு எனக்கே பயம். வாழ்க்கை அவர் அவ்வளவு கரெக்டா இருக்க முடியும். சரி ஈசானியத்துல ஒரு நடை வச்சிருங்க அப்படின்னு சொன்னதே மேஸ்திரிக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த மாதிரி ஆரம்பிச்சு அந்த புக்கையும் படிச்சுக்கிட்டு அப்படியே வீட்டுல அவர்கிட்ட ஐடியாவும் கேட்டுக்கிட்டேன். எனது வீட்டை ஆரம்பிச்சேன். முதல்ல அந்த வீடை 2 லட்சம் ரூபாய் பட்ஜெட் போட்டு 4 லட்சம் ரூபாயில ஒரு 8 சதுரங்க கட்டி முடிச்சான். அப்ப அதே பெருசு, அதுல கடன் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சொந்த வீடு வந்துருச்சு, ஒரு சந்தோஷம். அப்ப இந்த வாஸ்து படிச்சு வீட்டையும் கட்டினது, மேஸ்திரி கூட இருந்த அனுபவம், இது எல்லாமே சேர்ந்து எங்க ஃப்ரெண்டுகிட்ட எல்லாமே அந்தந்த வீட்டுல இந்தந்த மாதிரி இருந்தா அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க லட்சாதிபதியா இருக்கிறாங்க, பொண்ணு வருது, இந்த மாதிரி இருந்தா நடக்க மாட்டேங்குது, எவ்வளவு உழைச்சாலும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சா, சரி என் வீட்டை வந்து பாருங்க அப்படின்னு 2 ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க. போனோம். அவங்க வீட்டுல சரியில்லாத தவறுகளை சொல்ற போது சரி திருத்தி தான் பார்க்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க அந்த மாற்றங்களை செஞ்சாங்க. செஞ்ச பிறகு அவங்க வருமானம் தொழில் பண்ணாங்க. அந்த தொழில் ரொம்ப நல்லா அமைஞ்சது. அப்படி தொழில் நல்லா அமையிற போது அவங்களுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், நீங்க சொன்னது சரியா இருக்குது, பரவாயில்லை அப்படின்னு. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க அப்படி சொல்ற போது அதே பேச்சு வழக்கெல்லாம் மூர்த்தையை கூப்பிட்டுப்பாங்க, அவனுக்கு வாஸ்து தெரியும், கொஞ்சம் கேட்டு கட்டுங்களா, பெரிய வாஸ்துக்காரர் எல்லாம் யாரும் கூப்பிடுறது இல்லைங்கப்பா. நான் தான் அப்ப ஒரு பெரிய வாஸ்துக்காரன் ஆயிட்டான். அப்ப போய் பக்கத்துல இருக்கிறவங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வாஸ்து சொல்ல ஆரம்பிச்சான். எல்லாருமே கூட்டிக்கிட்டு போவாங்க. நான் தான் வீட்டுலதான் காது கேட்காதுங்க, வாயசிவை பார்த்து பேசி பேசி எல்லாத்தோடும் சகசமா பேசுவேன். அப்ப இந்த மிஷினும் இல்லை, அது வாங்குற வசதியெல்லாம் எதுவுமே சுத்தமா கிடையாது. அப்ப போய் எல்லாரும் கூட்டிக்கிட்டு போனா பொறுமையா எடுத்து சொல்லி ஒரு நாளே ஆனாலும் எடுத்து சொல்லி வீடு பிளான் போட்டு எல்லாம் செய்ய சொல்ற போது அவங்க அவங்க அந்த வீட்டை கட்டின பிற்பாடு அவங்களுக்கு ஒரு மன திருப்தியும் நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதனால மூர்த்தி வாஸ்து பார்க்க கூப்பிடுங்க அப்படின்னு சொந்தக்காரர்கிட்ட தான் முதல்ல பாடுறச்சு. சொந்தக்காரங்க தான் கூப்பிடுறாங்க. ஆனா சொந்தத்துல போய் காசு ஒண்ணு வாங்கணும்னா வாங்க மாட்டேங்க. அப்பெல்லாம் எதுவுமே வாங்கல, பெரியா சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துல நாம சொல்லி கேட்கறாங்க, அவங்க நல்லா இருந்தா அது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அப்புறங்க இந்த மாதிரி ஆன மறுபடியும் அக்கறையில ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவங்க கூப்பிட்டாங்க. அவங்க கல்யாணம் ஆகல, பையன் கொஞ்சம் வேலை கிடைக்கணும். போய் பார்த்தா வீட்டை சுத்தி காம்பவுண்ட் இல்லை, அமைப்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் கொஞ்சம் நடைய மாத்தி வைங்க, இந்த மாதிரி காம்பவுண்ட் வைங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்ன நேரம் செஞ்ச நேரம் சீக்கிரமே வேலையும் கிடைச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்படியோ ஒருத்தர்கிட்டே மூர்த்தியை வாஸ்து கூப்பிடுறேன், நல்லா சொல்றேன், கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பரவி பரவி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்ப நான் வீட்டு வேலை தோட்ட வேலை எதையுமே பார்க்காம தோட்டம் கொஞ்சம் அந்த தோட்ட வேலை விவசாயம் பண்ணி அப்படியே ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த அளவு தான் வசதி வரும். 50 சென்ட்டுங்க, பெருசா 50 ஏக்கர் அவ்வளோ கிடையாது.
அப்புறம் அப்படியே வச்சு அவனுக்கு போய்கிட்டு இருக்கல, நாம வேலை வெட்டி போட்டு வெளியில போய்கிட்டு இருந்தா நம்மளுக்கு ஒண்ணுமே முடியாதாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சரி கொடுக்கறதே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற போதே 500 ரூபாயில ஆரம்பிச்சுங்க. அதை அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சு வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சேன். இவன் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த வாஸ்துங்கிறது பொய்ன்னு சொன்ன ஆள் தான் நானும். ஒரு கட்டடத்தை அப்படி திருத்தி இப்படி திருத்தி செய்யாட்டி மழை பெஞ்சா நனையாம இருக்கிறதுக்கு, தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்கு கொஞ்சம் மேடு போட்டு வீட்டை வச்சு எந்த இடம் நட வச்சா என்ன, ரோடு அந்த பக்கம் இருக்குது அந்த பக்கம் நடை வச்சுக்கலாம் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவங்க தான். அப்பா கூட சண்டைக்கெல்லாம் போகணுங்க, அவங்க நல்லதை சொன்னேன். அந்த அளவுக்கு வாஸ்தை கேள்வி பேசின ஆள் தான் நான். ஆனா அந்த ரெட்டியார் வாஸ்து படிச்ச மறுபாடு தான் இந்த வாஸ்துங்கிறது இவ்வளவு பவருங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் சும்மா இருக்க முடியுங்களா அக்கா? அதுல ரொம்ப ஆர்வமா இருந்ததுனால சரி ஆரம்பிச்சுட்டு நல்லா செஞ்சதுனால நானும் போறவங்கெல்லாம் சின்சியரா சொன்னேன், எதையுமே விட்டு கொடுக்கறது கிடையாது, இந்த நட அப்படியே தான் இருக்கு, என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நீங்க மாத்தி வைக்கிறேன்னா வைங்க, இல்ல ஆளை விடுங்க, நம்மளால முடியாது, சாஸ்திரத்தை நான் மாத்தி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் வைப்பாங்க. அப்படி வச்சவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கிற போதுதான் இந்த வாஸ்து பிரபலமாச்சு எனக்கு. அதே போல இந்த வாஸ்துபடி வீட்டை கட்டிட்டா எல்லாம் கிடைச்சிருமா, பணம் காசு குளிச்சிருமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. இப்ப போய் வாஸ்து பிரகாரம் வீட்டை கட்டிட்டு எந்த வேலையும் செய்யாம சாப்பிட்டு தூங்கிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டே இருந்தோம்னா காசு வந்து கொட்டுமா? கொட்டுமா எப்படிங்க விட்டேன்? ஆனா அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கணுங்கிற எண்ணத்தை அந்த வீடு தராது அவங்களுக்கு. அதே போல கரடு முரடான ஒரு பாதை, அந்த பாதையில போகணும்னா ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா தான் நடந்து போகணும். அந்த பாதையை நல்லா தார்ச்சாலை மாதிரி நல்லா சுகமா இருந்தா சருன்னு போகலாம், எந்த வித குழுக்கள் இல்லாம அழுங்காம குழுங்காம சௌக்கியமா போயிட்டு வரலாங்க இல்லையா? அதே மாதிரிதான் வாஸ்து. தவறா இருக்கிற வீட்டை திருத்தி செய்யற போது அந்த வாஸ்து அமைப்பால நம்ம வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் ரொம்ப இறுக்கி பிடிக்காத கஷ்டத்துல அப்படி ஒரு விதி அமைப்புன்னு இருந்தாலும் திருத்த முடியாதான். ஆனாலும் அந்த விதி அமைப்பையே இது கொஞ்சம் மாற்றுகிற அளவுக்கு கொண்டு செல்லுங்கிறது உறுதியான நம்பிக்கை. அப்படித்தான் ஒரு ரெட்டியார் சொல்றார். முதல்ல உன் வீட்டை வாஸ்துப்படி திருத்திட்டு நீ அனுபவத்துல தெரிஞ்சுக்கிட்டு தான் அடுத்தவங்களுக்கு சொல்ல போகணும். சும்மா அரையும் குறையுமா கத்துக்கிட்டு போய் வாஸ்து சொல்லக்கூடாது, அது பாவம் அப்படிங்கிறார். நாங்க அப்படித்தான் ஃபர்ஸ்ட் என்னால வீட்டை கட்டுன நேரம் தான் இந்த வாஸ்து பாக்குறது எனக்கு அமைஞ்சது. அது தன்னால சுகமா அமைஞ்சு போச்சு. அவருடைய புக்கங்களை வாங்கி படிச்சதும் இல்லாத மற்ற வாஸ்து புக்கங்களையே வாங்கி படிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்கலைங்க. ஒவ்வொரு பக்கம் ஓரளவுக்கு ஒத்து வந்துச்சு. ஆனா அந்த ரெட்டியார் சொல்ற மாதிரி யாரும் சொல்லல. அவங்க எல்லாம் அந்த காலத்துல எழுதிருக்கிற மாதிரியே இந்த ஆகாது, இந்த வண்ணங்கள் ஆகாதுன்னு கூட வாஸ்து சொல்றாங்க. ஒரு கடிகாரம் மாற்ற இடத்துக்கு கூட இந்த இடத்துலதான் இருக்கணும், இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெட்டியார் அவ்வளவு தூரம் சொல்லலைங்க. இந்த மேடு பள்ளங்கள், தெருக்குத்து, இந்த மாதிரி முக்கியமான அமைப்புகள் அளவு அனுசரிச்சு செய்யணும், அந்த மாதிரி இருந்தா ஓகேங்கிறார்.
இப்போ சின்ன வயசுல எனக்கு காது கேட்காது சொன்னாங்க இல்லையா, அதுக்கு காரணம் இந்த வாஸ்து கட்டுக்கிற பிற்பாடு எனக்கே நன்றாக தெரிகிறது. என்னன்னா, இந்த தென்மேற்கு மூலைங்க, தென்மேற்கு மூலைன்னு சொல்ற அந்த குபேர மூலை, அந்த குபேர மூலத்துல ஒரு பெரிய கிணறு எங்க வீட்டுல இருந்து ஒரு 100 அடி இருக்கும். இருந்தாலும் அந்த கிணத்துக்கு போக்குவரவெல்லாம் உண்டு. தோட்டமெல்லாம் எங்க பங்காளிகளுக்கு சேர்ந்ததான். நாங்க பங்காளி வீடு 4 குடும்பம் வரிசையா இருந்தோம். அந்த வரிசையா இருக்கிற வீட்லயே அந்த பின்பக்கம் இருக்கிற கிணறு எங்க 2 பேர்த்தை காது வச்சுது. அப்பா குடிச்சு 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 குடிச்ச தொலைச்சார். அதே போல வரிசையில் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் வசதி இருந்தாலே ஆண்கள் பாட்டில் அவ்வளவு சொல்ற மாரி யாருக்கும் வேலை வாய்ப்போ வசதிகளோ வரல. எல்லாருமே சுமாரான தான் போக முடிஞ்சதுங்க. அப்புறம் அந்த வீட்டை விட்டு அந்த இடத்த விட்டு எட்ட போன பிற்பாடு ஒருத்தருக்கு நல்லா இருந்தாங்க. அதே மாதிரி அங்க இருந்து நான் புது வீடு வர்ற போது ரோட்டுக்கும் கிழவரை வந்து வேறு இடத்துல தான் வீடு கட்டினேன். அந்த வீடை கட்டுற பிற்பாடு தான் எனக்கு எல்லா முன்னேற்றமும் கிடைச்சது. குழந்தைகள் நல்லா படிச்சாங்க. நல்லா படிக்கிற போதுங்க 10வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சாங்க. வசதி எதுவுமே இல்லை. ஆனாலும் இப்போ அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்த பிற்பாடு 10வதுக்கு மேல தனியார் அவங்களே மார்க் நல்லா கொண்டு வந்தாங்க. 490 மார்க் 10வது. அதனால பையன் நல்லா படிச்சதுனால கடவுள் புண்ணியத்துல அவங்க மேல நல்லா படிக்க வச்சாங்க. அப்படி படிக்க வச்சு இப்ப ஒரு புகழ்பெற்ற மருத்துவராக தான் இருக்கிறான். அந்த அளவுக்கு இருக்கிற போது மருத்துவம் தெரிஞ்சதுனால தான் இப்ப இந்த காது மிஷினும் வாங்கி கொடுத்தான். இப்ப இதை வச்சுக்கிற போதே 2 பேர் கூட நான் சகசமா பேசிக்க முடியுது. நான் 4 பேர் கூட பேச முடியாது. இதை எந்நேரம் வச்சிருக்கிறது இல்லைங்க. வாஸ்து பார்க்க போனா வீட்டுக்காரர்கிட்ட பேசுறது மட்டும்தான் அதை யூஸ் பண்றேன். மற்ற நேரத்துல ஒன்றும் முடியறது இல்லை. அதெல்லாம் மற்ற இறைச்சல் எல்லாமே தாங்க முடியாது. அதே மாதிரி ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோன்ல பேச முடியாது. எது பேசுறாங்கன்னே புரியாது. அப்படி போச்சு. இப்ப அந்த கிணறு காரணம்னு சொல்ல வந்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி தென்மேற்கு மூலையில கிணறு இருக்கிற போது அந்த குடும்பத்துல கண்டிப்பா பாதிப்பு வருது. மேற்கு பாகத்துல கிணறோ பெரிய பள்ளமோ இருக்கிற போது அந்த வீட்டுல ஆண்கள் பாதிக்கிறது. எந்த விதமான எங்களுக்கு மாதிரி காதியாக்காம போகலாம், வாய் பேசாம போகலாம், அல்லது ஏதோ ஒரு ஊனம் இருக்கலாம், அல்லது மொத்தமா போகலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பலன் இருந்துக்கிட்டே தான் இருக்குன்னா அப்படியே நல்லா இருக்கிறது இல்லை. ஆயிரத்துல லட்சத்துல ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம்னா இருக்கும். அப்படி இருந்தா அதுக்கு வேற ஏதாவது ஒரு பெரிய நற்பலன் இருக்கும். அது நம்மளுக்கு சொல்ல தெரியாது, கண்டுபிடிக்க தெரியாது. அதே மாதிரி தாங்க ஒரு இடத்துக்கு வடகிழக்கு, அந்த வடக்கும் கிழக்கும் சேர்ற அந்த வடகிழக்கு மூலையில தோட்டம் துறவுங்கிற மாதிரி இடவசதி அதிகமா இருந்தா அதுவும் கொஞ்சம் பள்ளமாக போனாலோ சற்று மேடாக போனாலோ தோட்டம் துறவு சுமார் ஒரு 10 ஏக்கர் 5 ஏக்கர்ல வடகிழக்கா இருக்கிறவங்க எல்லாருமே வசதியில நல்லா இருந்தாங்க. அதையே நான் கவனிச்சேன். அதே போல நாங்க பாகப்பிரிவினை செய்யற போது எனக்கு அக்னி மூலை பயணமாக தென்மேற்கு தென்கிழக்கு பக்கம் அக்னி மூலையாக என் சொந்த காடு வந்தது. ஆனா அண்ணக்காரர் தான் குடியிருக்கிற வீட்டுல இருந்து வடக்கு பாகத்துல காடு ஓட்டினார். அவர் வடக்கு பாகத்துக்கு போக வர அந்த வடக்கு பாகம் அவருக்கு நன்மை செஞ்சு 1.5 ஏக்கர் நிலம் பிடிச்சார். நான் அக்னியில போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த செண்டு கூட வாங்க முடியல.
பணத்தெல்லாம் ஒண்ணுமே கொண்டாட முடியல. நான் கொஞ்சம் சௌகரிய பரவாயில்லையே, வேலையை செஞ்சாலும் சாப்பிட்டு அந்த மாதிரி வாஸ்து பார்க்க போனால் சௌக்கியமா இருக்கும், அவ்வளோதான். ஆனா வடக்கால காடு வாங்கினாரு, அவர் வடக்கு பக்கம் போனவர் எப்படியும் கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படாமல் சொல்லுங்க, அது அமைஞ்சது. அந்த லாபம் யோகம் எல்லாமே அந்த நானும் 10 ஏக்கர் ஓட்டி பார்த்தேன். ஆனா எனக்கு வடகிழக்கு அமையவே இல்லை, சம்பாதிக்க முடியல. இப்போ எல்லாம் விட்டாச்சு, சொந்த காடு ஓட்டுறதோட சரி. அதே மாதிரி வடகிழக்குல இருக்கிறவங்க வசதியாக இருக்கிறதுக்கு வாஸ்துக்காரன்னு சொல்றாங்க. ஆனா கண்ணால நானும் பாக்குறேங்களா, அனுபவத்துல பாக்குற போது வாஸ்து ஏன் போயின்னு சொல்லணும். அதனால ஓகே சரி. இப்போ அடுத்தவங்க சொல்லி சொல்லி இந்த வாஸ்து புகழ நான் முன்னேறினேன். இப்போ 20 வருஷமா பாக்குறேங்க. நிறைய பக்கம் கூப்பிடுறாங்க. என்ன ஒரு பெரிய குறைங்கன்னா போன்ல என்னால பதில் சொல்ல முடியல. இதுதான் பெருங்குறை. போன் பண்ணி என்னால பேச முடியாதுனாவே அதோட அம்சம். அடுத்தவங்க அப்பவுமா ஆர்வம் இருக்கிறவங்க என்னுடைய வீடியோக்களை பார்த்தவங்க வாட்ஸ்அப்ல பொறுமையா எழுதி கேட்டு பதில் வாங்கிக்கிறாங்க. அப்படி வாங்கி செய்யலாம். ஆனாலும் பெரும்பாலும் வாட்ஸ்அப்ல கேட்டே ஒரு வீட்டை கட்டக்கூடாது அப்படிங்கிறது என் கருத்து. ஓரிரு சந்தேகங்கள் கேட்கலாம், ஆனா பெரிய சந்தேகங்கள் எல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஒண்ணு கேட்டு நாம ஒண்ணு சொல்லி மாற்றி கட்டிட்டாங்கன்னா மொத்த வாழ்க்கை போகும். அதனால எதையுமே நேரடியா அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு கட்டணும். அல்லது நேரடியா அவங்கள நீங்க போய் சந்திக்கணும். சந்திச்சா உங்க இடத்த பத்தி நல்லா தெளிவா சொல்லி வரைபடம் தயாரிச்சு வாங்கிட்டு வந்து கட்டணும். அப்பதான் அந்த வீடு நல்லா இருக்கும். அதுல வாழ்ற வாழ்க்கை நம்ம வாழ்க்கை சுத்தமா நல்லா போகும். அந்த மாதிரி செய்வாங்க. இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சு 6 வருஷங்க ஆகுது. இந்த 6 வருஷத்துல முதல்ல வீடியோ போடுற போதே எதுவும் போகாது. இந்த வீடியோ போடுறதே எனக்கு நல்லா தெரியல. அதையும் ஒரு புக்கை வாங்கி படிச்சு பார்த்து அதிலே தற்செயலா ஆரம்பிச்சு கொடுத்ததே மகன் தான். நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். சும்மா 200-300 வேஸ்ட் போகும். அதோட எனக்கு பெரிய திருப்தி. ஆனால் அதை பார்த்துட்டு 4 பேர் கேட்டு மொத்த அளவுல கொஞ்சம் புகழ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பக்கம் மதுரை, திருச்சி எல்லாமே கூப்பிடுறாங்க. சமயத்துல காட்டு மன்னார் கூட போயிட்டு வந்தாங்க. அப்படியே போய் சுவாமி தரிசிச்சுட்டு வீடு பார்த்து சொல்லிட்டு வர்றது அளவுக்கு போனதுக்கே அவன் புண்ணியம், இந்த வாஸ்தும் காரணம். அப்படி கூட்டிட்டு போறது தூரமா போகிற போதே வாடகையில கொஞ்சம் காசு சேர்த்தான் ஆகும். நான் பெரிய அளவுல காசு வாங்குறது இல்லைங்க. ஊருக்குள்ளே எல்லாம் இலவசமாவே 2-3 வருஷம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்ப வேறு வழி இல்லாத வாழ்க்கைக்காக கொஞ்சம் வாங்கத்தான் செய்யறதுனால வாங்குறேன். ஆனா அதே அவங்க ஆ அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு வேலைன்னா அவங்களும் பழக்கணும் இல்லையா? ஒரு நாளைக்கு விட்டு ஒரு பக்கம் போய் உட்காந்துருந்து ஒரு நாள் பூரா தொலைச்சிட்டு வந்தா அவங்க வசதிக்காக போய் சொல்ற போது சில ஆயிரம் வாங்க இருக்க முடியுமா? பெருசா எல்லாரும் எப்படி வாங்குறாங்கன்னா 10,000 20,000 5,000 அந்த மாதிரி வாங்குறாங்க. மற்ற வாஸ்துக்காரர் எல்லா வரலையும் மாறுபட்டு இருக்கணும். பொட்டு எல்லாம் பட்டு நல்லா ஒரு பாவர் காமிக்கணும். சாமி பொட்டை கரெக்டாக பேசுவாங்க. அவ்வளோதான் வெட்டணும், அப்படியே இருக்கலாம் அப்படியே இருக்கலாம், அவ்வளோதான் சொல்லிட்டு இவ்வளோ பண்ண பீஸ் சரிங்க அப்படியே எடுத்து கொடுத்துறாங்க. நான் போய் இந்த மாதிரி சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்துட்டேன். சரி போயிட்டு வரணுங்க அப்படின்னா போயிட்டாங்க, நாளைக்கு கூப்பிட்றேன், இல்லைன்னா அடுத்தாப்புல கூப்பிட்றாங்க அப்படின்றாங்க. போனா சரி அடுத்தாப்புல கூப்பிடுவாங்க, போயிட்டு வந்தா நீங்க சொல்றீங்க நாங்க கட்டுறது நல்லா இருக்குது, கடைசியில போட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதே போல பக்கத்துல ஒரு வீடு போய் பார்த்தா உனக்கு ஒரு பவுன் 3000 போடுறேன் அப்படின்னாங்க. ஏன்னா வீடெல்லாம் இருந்தாங்க என்ன தேவை மதிப்பு. சரி நானும் சொல்ல முடியல, ஒரு 50 தடவை 100 தடவை போயிருப்பேன், பக்கம் தானே போய் ஒவ்வொரு நாளும் பார்த்து சொல்லி மேஸ்திரி ஏற்பாடு பண்ணி சொல்லி எல்லா வேலையும் முடிச்சு வீட்டை அருமையாக கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டாங்களா? 30-40 லட்சம் போட்டு கட்டாச்சு. சரி ஒரு பவுன் 3000 இருந்தாங்க இல்லையா, கடைசியில் என்ன சொன்னாங்க தெரியுமா? மூர்த்தி எல்லாம் செலவா போச்சப்பா, கையில பணமே இல்லை, பொண்ணு வைக்கிற இடத்துல ஒரு பூ வைக்கிறாங்க, தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லி வெத்தலை பக்கத்துல 2000 ரூபாய் வச்சு வாங்கிக்க அப்படின்னாங்க. நான் வாங்கிக்கிறேங்க. ஏன் அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், வேற என்ன பெருசுங்க, அந்த பணம் வேறன்னு போவேன், சந்தோஷமா ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி தான். ஆனா ஒவ்வொருத்தர் அப்படி இல்லைங்க, கட்டாயமா இவ்வளவு தொகைன்னு வச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா வர்றீங்க வாங்கி தான் ஆகணும், அது ஒரு மனசு. அந்த மாதிரி தர்ற பக்கம் வாங்குறோம். ஆக இதை வந்து வாழ்க்கைக்காக செய்யாம நீங்க எல்லாம் வளமோட இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான் கற்றதை வந்துங்க மூடி வைக்காம அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னு என் குரு சொன்ன மாதிரியே சொல்லித்தான் இந்த வாஸ்துவை நான் தொடர்ந்து இருக்கிறேன். அதே மாதிரி நீங்க வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சா கூட எங்களுக்கு போன் மூலம் தகவல் தரலாம், வீட்டுல கொடுத்து பேசுவோம். பக்கம்னா வண்டியில வர தூரத்துக்கு வரீங்க. மற்றவங்க எல்லாம் சில பேர் அவங்களே கார் கொண்டு வந்து கூட்டிக்கிட்டு போய் அவங்க பார்த்த மாதிரி பணத்துக்கு வச்சு வீட்டிலேயே கொண்டு வந்து பத்திரமா விட்டுறாங்க. அது வந்து பரவாயில்லை. நான் ஒருத்த வண்டி எடுத்துக்கிட்டு போனா கவனக்குறைவா இருக்கிறதுனால டவுன் நாகரிகம் போக்குவரத்து அதிகம் உள்ள இடங்கள்னால வண்டி ஏற்க முடியாது. அதே போல வாடகை கார் தான் எடுத்துக்கிட்டு வருவோம். சொந்த கார் கூட பையன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, ஆனா ஓட்ட தெரியாது, டிரைவர் போட்டு வருவோம். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு சேரா வரும். விரும்பி நல்லா வாஸ்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா கூப்பிடலாம். நான் வந்து உங்களோட நேரடியாக பார்க்குற போது எல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா பேசி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா சொல்லி தருவேன். அதுக்கு மேலே உங்க விருப்பம், கட்டாயமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் பணம் கண்டிப்பாக வாங்கத்தான் செய்வோம். இலவசம் ஆலோசனை முடியாது. முடியாதுங்கிறது இல்லாத போது எங்கள் போக்குவரவு நாள் கணக்கு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஒன்று சில பேர் அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்களே, எல்லாரையும் சொல்லலதான். சில பேர் ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் கேட்க முடியுமோ அவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. ஒரு வீடு அஸ்திவாரம் போட ஆரம்பிக்கிற போது அடுத்தடுத்த ஸ்டெப் போய் கடைசியில கேட்டு போட்டு போட்டுற வரைக்கும் என்ன செய்யணும், எல்லாம் கேட்டுக்குவாங்க. போகல மனசு காசு கொடுப்பே மனசு வராது, பரவாயில்லைங்களா அப்புறம் வாங்கிக்கலாமா, சரி பரவாயில்ல போயிட்டாரு அப்படின்றேன். அதே மாதிரி தாங்க என்னோட எளிமை எனக்கு பிடிச்சிருக்குதே, அதனால தெரிஞ்சதை செய்யறாங்க. ஆனா அந்த வாஸ்து சாஸ்திரம் பழிக்கிறதுக்கு கண்டிப்பா கிடையவே கிடையாது. தெய்வத்தை நாம உணர முடியாது. ஆனா சுவாசிக்கிற மூச்சு காற்றை நம்ம கண்ணால எப்படி பார்க்க முடியாதோ அதே மாதிரி அந்த சக்திங்கிற ஒண்ணு பஞ்சபூத அஞ்சு நாம இயக்கிறது நிச்சயம், 100க்கு 100 நிச்சயம். நான் பார்த்த வரைக்கும் எனது வீட்டிலேயே தாய் தகப்பன் இருந்த வீடுங்க வடக்கு எல்லையில அமைஞ்சிருந்தது. அந்த வடக்கு எல்லையில அமைஞ்சா அந்த குடும்பம் சரிப்பட்டு வராதுன்னு நான் படிச்ச பிறகு அப்பா அம்மா கிட்ட சொல்ற போதே எங்கனால செய்ய முடியாதப்பா, அதையெல்லாம் திருத்த முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. என் கண்ணு முன்னாடியே 2 பேர் திறந்தேன் ஒரே வருடம்.
பிறகுங்க அவ்வளவு பெரிய வீட்டை எந்த யோசனையும் இல்லாத ஒரே நாள்ல சேச்சி வச்சு அகற்றிட்டான். அந்த மாதிரி தப்புன்னு தெரிஞ்சா அதை தவற திருத்தணும். அப்படி விட்டுட்டு மந்திரமோ தந்திரமோ ஒரு தகடை எழுதி கொடுக்கறதோ இந்த மாதிரி செஞ்சா அவெல்லாம் இந்த வாஸ்து பலன் கண்டிப்பா கிடைக்காது. அப்படி சொல்ற எல்லாருமே போய் பத்தலாட்டம் தான். தப்புனா அந்த எடுக்கணுமா மாத்தணுமா மாத்தணும், தெருக்கூத்து வருதா அதுக்கு என்ன பரிகாரம், அந்த இடத்த கொஞ்சம் நகர்த்தணும். இல்லாத பக்கம் வீடு எப்படி கட்டுறது? வீடு இருக்குதுங்க கையகல நடத்தல அவ்வளவு தானப்பா இருக்குது. வீடா இல்லாதவன் 1000 பேர் இருக்கிற என்ன வாட்சி சொல்லிக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் உனக்கு ஒரு குழப்பா அப்படின்னு தான் கமெண்ட் வருது எல்லாமே. முதல்ல ஆரம்பத்துல மனசு வலிச்சானே, இப்ப எல்லாம் பழைய போச்சுங்க. என்ன அதே ஆயுளுக்கு ஒரு தொழில், அதை அவங்க செய்யட்டும். நாம வந்து நல்லது சொல்லணும்னு நினைச்சா 4 பேருக்கு நல்லதுன்னா சொல்லிட்டு போறேன். யாரு கட்டாயப்படுத்தணும், உங்களை கட்டாயப்படுத்தணும். நான் வந்து பார்க்க சொன்னோமா, கத்துக்கிட்டதை சொல்றேன், கேட்கறதையும் கேட்காத அவங்க அவங்க விருப்பம் தானே. அந்த மாதிரிங்க. இப்ப வந்து விரும்பினா பாத்துக்கலாம், விரும்பாத விட்டுடலாம். ஆனா அந்த மாதிரி தாறுமாறா திட்டுறவங்கள என்னங்க சொல்றது? நாங்க என்ன பெருசா வாங்கி சாப்பிட்டோம், உழைச்சுதான் சாப்பிடுறோம், உழைக்காம எல்லாம் சாப்பிடுறதில்ல எங்களாட்ட வாஸ்துக்காரர். அப்படி யாராவது இருக்கிறாங்களா என்னமா, அது எனக்கு தெரியாது. அதே போல மற்ற வாஸ்துக்காரங்க தொடர்பு எனக்கு கிடையாது. நான் தனிதான் படிச்சேன், சொல்றேன், அவ்வளவுதான் அனுபவம். இந்த மாதிரி அவ்வளவு பெரிய வீட்டையே எங்க வீட்டையெல்லாம் இடிக்கிற அளவுக்கு இதுல பயம் இல்லாட்டி என்னால செய்ய முடியாது. ஆனாலும் கடவுள் கொஞ்சம் நல்லா தான் எங்களை நல்லா கொண்டுட்டு போறார். 50 சென்ட் நிலம் இந்த வாஸ்து பார்க்குற தொழில், அவ்வளவுதான். மற்றபடி திரும்ப சந்திக்கலாம். உங்களுக்கு எல்லாம் ரொம்ப நேரம் அவ்வளவு நேரம் பேசி வச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நன்றி. சந்திப்போம். வருக.